மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். புஷ்பகுமாரி கேரள மாநிலத்தில் ஒரு குக்கிராமத்தில் பிறந்தவர். இவருடன் கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மொத்தம் 8 பேர். இவருடன் சேர்ந்து 9 பேர். புஷ்பகுமாரி தான் கடைசி பிள்ளை. புஷ்பகுமாரி சிறுவயதாக இருக்கும் போதே அப்பா இறந்துவிட்டார். 5 அண்ணன்மார்களுக்கு செல்லப்பிள்ளை புஷ்பகுமாரி தான். குடும்பத்தார் அனைவரும் புஷ்பகுமாரியை லைலா என்றுதான் அழைப்பார்கள். நன்கு படித்த புஷ்பகுமாரி பள்ளிக்காலம் வரையில் வீடு, பள்ளி இப்படித்தான் இவர் உலகம். வெளியுலகமே தெரியாத புஷ்பகுமாரிக்கு மலையாளத்தை தவிர வேறு எந்த மொழியும் தெரியாது. 10-15 ஏக்கரில் விவசாய நிலம் உள்ளது. காய்கனிகள், பூக்கள் மற்றும் ரப்பர் பயிரிட்டு விவசாயம் செய்து வருகின்றனர். ஒரு நாள் ரப்பர் தோட்டத்தில் லைலா சாதாரண உடையில் வேலை பார்த்து கொண்டிருக்க அங்கு குடும்பத்துடன் வரும் பொன்னையன் லைலாவை பொண்ணு பார்க்கின்றனர். தன்னை பொண்ணு பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை கூட அறியாமல் லைலா வேலை செய்து கொண்டிருக்கிறார். பொன்னையனுக்கு லைலாவை பிடித்து போக அண்ணன்மார்கள் சம்மதிக்க மறுக்கின்றனர். இவ்வளவு தூரத்தில் தமிழே தெரியாத பெண்ணை எப்படி கற்றுக் கொடுப்பது என்று மறுக்கிறார்கள். லைலாவின் அம்மாவுக்கு சம்மதம். ஏனென்றால் பொன்னையன் தன்னை பற்றியான உண்மைகள் அனைத்தையும் லைலா அம்மாவிடம் சொல்லிவிடுகிறார். இந்த வயசுல இவ்வளவு உண்மையா யார் இருப்பா என்று லைலா அம்மா ஆச்சரியப்படுகிறார். பின்னர் அம்மாவின் வற்புறுத்தலுக்கு அண்ணன்மார்கள் சம்மதிக்கின்றனர். பிஸ்னஸ் பிஸ்னஸ் என்று இருந்த பொன்னையன் அவர்களுக்கு கல்யாணத்தை எப்படி நடத்துவது, கல்யாணத்திற்கு என்னென்ன தேவை என்பது சரிவர பிடிபடவில்லை. பொன்னையனை பற்றி நன்கு அறிந்த தூத்துக்குடி ஆடிட்டர் கருணாகரன் அவர்கள் தன்னுடன் வேலை செய்யும் சக ஊழியர்கள் உதவியுடன் பொன்னையனின் கல்யாணத்தை திறம்பட நடத்தி வைக்கின்றார். ஆலயத்தில் கல்யாணம் நடக்கும் அன்றும் பைபிள் வாசகங்களை கருணாகரன் அவர்கள் பொன்னையன் பின்னால் நின்று வாசிக்க பொன்னையன் அதை அப்படியே வாசிப்பார். தன் குடும்பத்தார் மற்றும் தன்னுடன் பணிபுரியும் சக தொழிலாளர்கள் முன்னிலையில் 1980ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் நாள் பொன்னையனுக்கும் லைலா என்கிற புஷ்பகுமாரிக்கும் கல்யாணம் நடக்கின்றது. பொன்னையனின் கல்யாண வாழ்க்கை மிக நன்றாக போய்க் கொண்டிருக்கிறது.